பத்தி இழிவா பேசினான்ற ஒரு கருத்தும் முன் வைக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அந்த இதை நான் சரியாக இன்னும் பார்க்கலைங்க. என்ன பேசியிருக்காங்கன்றதை நான் சரியாக பார்க்கல. நான் 2-3 நாள்
சொல்லணும்னு சொல்றாங்க. அவங்க எங்களை பார்த்து கேள்வி எழுப்புறாங்க. என்னைய பாலியல் குற்றவாளின்னு நீங்க எப்படி சொல்றீங்க? நீங்க நீதிபதியா? ஒரு பாலியல் தொழிலாளி அவ இருந்தபோது நீங்கெல்லாம் என்ன இருந்தபோது நீங்கெல்லாம் என்ன இருந்தபோது நீங்கெல்லாம் என்ன? ஆனா அவ தான் பொண்ணு, அவளுக்கு தான் மனசு இருக்கு. அவங்க சொல்ற அந்த பொம்பளை சொல்றது எல்லாமே உண்மைன்னு நீங்க நம்பிட்டு இருந்தீங்கன்னா ஒரு நாள் நான் என்ன தெரியுமில்ல, கெட்ட ராஸ்கல் வெடிச்சு சதறிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தனும் இருக்க முடியாது. இருக்கா? விரும்பி வந்து உர வச்சுக்கிட்டு போனவ அவ சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது. முகம் சொல்லிச்சா சுழிச்சுக்கிட்டு எனக்கு என்ன? முன்னாடி இதே மாதிரி 4-5 பேரை இப்படி பண்ணி பண்ணி வந்தா அந்த வேலைக்கு பேர் என்ன சொல்லுவீங்க? அந்த வேலைக்கு பேர் என்ன? அதிகபட்சம் அவ வச்ச கோரி அண்ணன்ட்ட போய் எங்க மூத்தவர்கிட்ட இறந்து போயிட்டாரு. மாசம் 30-30,000 கொடுத்து என்னை மெயின்டைன் பண்ணிக்க சொல்லு. இந்த வார்த்தை பப்பாட்டி வச்சது. எங்க அப்பா கேட்டாரு, எங்க அப்பா பாரதர், டேய் என்னதான்டா மைனா அவளுக்கு அப்படின்னு. ஒண்ணு இல்ல, 30-30,000 கொடுத்தா அவளை என்னை வச்சுக்கிற சொல்றா, வச்சுக்கிறவா உன் மருமகனை சோத்துல வெஸ்த போட்டு கொல்லுவா, பரவாயில்லையா? அப்படியா நான் சொன்னா அப்படின்னு இதுதான் சொல்றேன். இது சொன்னாலும் இல்லையான்னு கேளுங்க. நானும் கண்ணியங்காத்து 15 வருஷம் வாய முன்னே இனி ஒரு முடிவுக்கு வந்துருச்சுல்ல. என்னைக்கு மரியாதை கொடுத்தா? இருங்க இருங்க. இப்ப நீங்க வந்து நீ கண்ணியமா பேசணும்ல. நீ எங்க குடும்பத்தை என்னையெல்லாம் மரியாதை எல்லாம் பேசுறான்னா அந்த நீ என்னை காதலிச்சுங்கிறது இதெல்லாம் அப்ப எவ்வளவு பெரிய ஏமாற்று. ஒரு பணம் பறிக்கிற பொழுது ஒவ்வொரு தடவை இடைமறிச்சு இடைமறிச்சு, ஆங்கிலத்துல பிளாக்மெயில்ங்கிறோம்ல, இடைமறிச்சு இடைமறிச்சு பணம் பறிக்கிற ஒருத்தருக்கு பேர் என்ன சொல்வீங்க? நான் சொன்னது தப்பு, நீங்க சொல்லுங்க. பேர் என்ன வைப்பீங்க? பேர் என்ன வைப்பீங்க சொல்லுங்க. அப்புறம் என்னைய நீங்க எல்லாம் சேர்ந்து குற்றவாளின்னு சொல்றது காரணம் ஒரு தொழிலாளிக்காக. அதை எப்படி ஏற்கிறது? மானங்கட்ட நீங்களே பேசின தன்மான தம்பி, இதுக்கு முன்னாடி நீங்க சந்திச்ச ஆளுகள்லாம் வேற. இன்னமும் அப்படியே கல்லூரியில படிச்சிருக்க பிள்ளைய நான் விருப்பமே இல்லாம கடத்திட்டு போய் இந்த கற்பழிச்சு விட்ட மாதிரி என்ன எவ்வளவு திமிரோட இருக்கேன் பாரு. தம்பி, இதுக்கு முன்னாடி நீங்க சந்திச்ச ஆளுகள்லாம் வேற. முதல்ல அந்த பொம்பளை யாரு? உன் என்னமோ வயசுக்கு வந்தோடனே குச்சில இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டுல வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிட்டு இருக்கு எல்லாரும். இப்போ உங்க முன்னாடி நிக்கிற ஆள் வேற. நீங்க மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், வரலாற்றிலேயே நீங்க இப்பதான் சரியான எதிரியை சந்திக்கிறீங்க.
தொழிலாளியா? தொழிலாளியாடா நாயே? டேய், இந்நாள் வரைக்கும் நீ தப்பிச்சிருப்படா. இந்த நொடியிலேருந்து நீ வந்து எப்படி செருப்பால் அடிக்க வாங்க போறேன்னு பார். தொழிலாளினா நான் இன்னைக்கு வந்து எங்க அக்கா வச்சுட்டு பெங்களூர்ல தவிச்சிட்டு கிடப்பேனடா. நாசமா போவாடா, நீ நாசமா போவாடா.
என்னோட கண்ணீர் உன்னை என்ன பண்ண போது பார், உன்னை என்ன பண்ண போது பார்.
உதவின்னு கேட்கும்போது அது கொடுத்து தொலைக்கிறதா, அது அவங்களுக்கு நமக்கு எந்த தொடர்பும் இல்லை. கேட்டோன்னே சரி கொடுத்தோம். ஒரு 2-3 மாசம் ஏதோ தம்பிங்க கொடுத்து உதவி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது உதவி விடுங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் திருப்பி வந்து தான்
மாதிரி ஏற்கனவே பேட்டியில் சொல்லியிருந்தார். இப்போ வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் 6 மாதம்தான் பேசிகிட்டு இருந்தோம், எங்களுக்கு தொடர்பு இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் அது முழு
என்னோட உணர்வை மதிக்கிறது வந்து தயவு செஞ்சு விடுங்க. என்ன விடுறதுனால அங்க ஒண்ணும் ஆக போறது இல்லை. என்ன விடுங்க அமைதியா. நீங்க விடாத வரைக்கும் நான் போராடிட்டுக்கிட்டே தான் இருப்பேன். என்ன விடுங்க, நான் அமைதியெல்லாம் உட்கார வைக்க முடியாது. விடுங்க அமைதியா. உங்களுக்கு எல்லாம் தெரியாதா? உங்க மனசாட்சிக்கெல்லாம் தெரியாது? ஒரு மனுஷன் வந்துட்டு ஒரு பொண்ணோட விஷயத்த வச்சு எப்படி அரசியல் நடக்கிறாங்கன்னு உங்க மனசாட்சிக்கெல்லாம் தெரியாது?
தொழிலாளியா?
என்ன மக்கள் மத்தியில மானத்தை சொல்லி பேரை கெடுக்கணும்? என்ன 20 வருஷமா இதே போராட்டமா ஒரு கட்சியை ஒழிக்கிறதுக்கு?
தொழிலாளியாடா, தொழிலாளியாடா,
எத்தனை பேரோட ரத்தம், எத்தனை வருஷத்தோட போராட்டம் இந்த கட்சி,
தொழிலாளியாடா.
எத்தனை பேரோட சாவு, எத்தனை பேரோட உயிரிழப்பு, எத்தனை பேரோட கண்ணீர், எத்தனை பேரோட தியாகம் இந்த கட்சி. இந்த ஒரு தலைவர் அழிச்சுட்டா ஒரு ஒருத்தரா வெளியில கூப்பிட்டு நீங்க எல்லாம் பண்ணிடுவீங்கல்ல. இவர் ஒருத்தர் அழிச்சுட்டா என்ன 1000 பேர் வருவாங்க. அது இல்ல பிரச்சனை. அவர் ஒருத்தர் உண்மையா நிக்கிறாரு. இன்னொரு உண்மையான தலைவனை தேடி பிடிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்னு எங்களுக்கு தெரியல. புரியுதா? அதுக்காக தான் நாங்க இங்க இவ்ளோ போராடிட்டு இருக்கோம்.
பெங்களூர்ல தவிச்சிட்டு கிடப்பேனடா.
அததான் நானும் கேக்குறேன். நான் என்ன வெடிகுண்டா வச்சிருக்கேன்? துப்பாக்கி வச்சிருக்கிறேன்? துப்பாக்கி வச்சிருக்கிறேன் கேக்குறேன். நான் என்ன வெடிகுண்டா வச்சிருக்கேன்? துப்பாக்கி வச்சிருக்கிறேன்? துப்பாக்கி வச்சிருக்கிறேன். என்னோட அப்பாவோட அந்த சகாப்தம் முடிஞ்சு போச்சு. நல்ல முடிவுல தானே, நல்ல எண்ணத்துல தானே மக்களுக்காக இறங்கி நிக்கிறோம். ஏன் இந்த மக்களுக்கு கண்ணு தெரியலையா? யாரு உண்மையா போராடுறாங்கன்னு, யார் மக்கள் பிரச்சனை பேசுறாங்கன்னு கண்ணுக்கு தெரியல?
மேடம், நீங்க பேசும்போது சொன்னீங்க எங்க அப்பா அம்மா ஆயுதம் வச்சிருக்கிறா தடுக்கிறாங்களா, அதே மாதிரி தடுத்தாங்களா? அதை கேள்வி கேட்டாங்களா? அந்த மாதிரி எழுப்புனாங்களா?
கேள்வி கேட்கறது இல்ல. இத்தனை பேரை விட்டவங்க என்ன மட்டும் ஏன் துப்பாக்கி வச்சிருக்கிறேன் எடுக்கிறீங்க? அப்ப என்ன பள்ளிக்கூடத்திலயும் இதே தடுப்பு, நான் வளர்ந்து வர ஒவ்வொரு இடத்துலயும் இதே தடுப்பு, இன்னைக்கு அரசியல்லையும் இதே தடுப்பு. ஆனாலும் நான் நிக்க மாட்டேன். ஏன்னா நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். மக்களுக்காக நின்றே தீர்வேன் இந்த உயிர் உடம்புல இருக்கிற வரைக்கும்.
அண்ணன் திரும்பி இந்த விசாரணை முடித்து வருவாரு.
அந்த நம்பிக்கை எனக்கு அவர் இதுக்கு அசர்ற ஆளெல்லாம் கிடையாது. ஆனா ஒரு கொள்கையை நோக்கி போயிட்டு இருக்கும் போது
விரும்பி வந்து உர வச்சுக்கிட்டு போனவ அவ.
இத்தனை பேரையும் மன உளைச்சல் படுத்தி நேரம் வேஸ்ட், இவங்களோட சம்பளம் எல்லாம் வேஸ்ட், இவங்களோட உழைப்பெல்லாம் வேஸ்ட், இன்னைக்கு மக்களோட நேரம் எல்லாம் வேஸ்ட். டிவி முன்னாடி இதே தான் பாத்துட்டு இருப்பாங்க. என்ன நாடு எங்க போயிட்டு இருக்கு எனக்கு தெரியல. அவர் வேணா ஆயுதத்தை தூக்கி கோபத்துக்கு அடிமையா இருக்கலாம், ஆனா மக்களுக்கு உண்மையாதான் நின்னாரு, மக்களுக்கு நேர்மையாதான் நின்னாரு, மக்களை காப்பாத்தி தான் நின்னாரு. எந்த மனுஷனும் பிழை இல்லாத மனுஷன் கிடையாது.
என்னைய சொல்லும் போது சிரிக்குத முகம். விரும்பி வந்து உர வச்சுக்கிட்டு போனவ அவ.
இதே இத்தனை வருஷமா ஆண்டுட்டு இருக்க ஒவ்வொரு தலைவரையும் போய் அவங்களோட ஒவ்வொரு ஸ்டோரியும் நோண்டுங்க. உங்க மனசாட்சிக்கு தெரியாது யார் என்னென்ன பண்ணிருக்காங்க, யார் யாரோட ஹிஸ்டரி என்னன்னு தெரியாது.
மேடம், உங்க கண்ணீருக்கு காரணம் என்ன மேடம்? அவங்க மிஸ்ஹேண்டில் பண்ணாதனாலயா இல்ல எதனால மேடம் உங்க கண்ணீர் காரணம் என்ன?
இந்த அநியாயத்தை பார்த்து எனக்கு கண்ணீர் வருது. இந்த
பெங்களூர்ல தவிச்சிட்டு கிடப்பேனடா.
மக்களோட நிலைமைய பார்த்து எனக்கு கண்ணீர் வருது. எங்க அப்பா மாதிரி ஒரு ஆம்பளை பிள்ளையா பிறந்தேன்னா இன்னைக்கு நடந்திருக்கிறது வேற. நான் அமைதியா நின்னு உயிர் போற வரைக்கும் நான் அமைதியான முறையில இந்த மக்களுக்காக நிக்கிறேன்னு நினைக்கிறேன்.
பெண் என்பதனால உங்க தடுத்துட்டாங்கிறீங்களா?
என்னது
பெண் என்பதனால உங்க தடுத்து நிறுத்தப்பட்டு சொல்றாங்களா?
பெண் என்பதால் அல்ல, அடையாளத்தினால தடுக்கிறாங்க. அடையாளத்தினால ஒரு ஒரு இடத்துலயும் நான் வந்துட்டு பின் தள்ளப்படுறேன்.
மேடம், உங்களுடைய பின்புலத்தை வச்சுதான் இப்ப தடுத்து நிறுத்தப்பட்டிருக்காங்களா?
ஆமா, இத்தனை பேர் உள்ள போயிருக்காங்க, என்ன ஏன் தடுக்கிறீங்க? இவ்வளோ பெண் காவலர்கள் என்ன நோக்கி எதுக்கு வரணும்? எனக்கு என்ன?
இல்ல, காலையில இருந்து சீமான் அவர்களோட பயணிக்கிறீங்க,
அதை தான் நானும் கேட்கிறேன். இப்ப ஏன் என்ன தடுக்கிறீங்க?
அப்பெல்லாம் தடுக்காம இப்ப வந்து தடுக்கிறதுக்கான காரணம் என்ன?
இப்ப ஏன் என்ன தடுக்கிறீங்க?
இப்ப என்ன உங்களுடைய கோரிக்கை என்ன மேடம்?
என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன்? மக்கள் கையிலேயே இதை நான் விட்டுறேங்க. இந்த நாடு நல்லா இருக்கணுமா நாசமா போகணுமான்னு மக்களே முடிவு பண்ணட்டும். ஒரு கன்னட நடிகை அவங்க, நான் ஒரு பெண்ணா இருக்கிறதுனால நான் எந்த இதுவும் சொல்ல விரும்பல. அவங்க ஒரு விதத்துல மனதளவுலையும் உடல் அளவுலையும் பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஆனா இத்தனை வருஷம் ஒரு பெண் வந்து தன்னை அசிங்கப்படுத்தி அசிங்கப்படுத்தி இப்படி வந்து ஒரு மீடியா